ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பார்த்துட்ருக்கிற வீடியோவில் நடந்திருக்கிற சம்பவம் உண்மை. இது எங்கே நடந்திருக்குன்னா, மஹாராஷ்டிரா மாநிலத்தில் புஷி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணையிலிருந்து வரக்கூடிய வெள்ளம் தான். ரொம்ப வருத்தமான விஷயம்தான். ஒரு ஃபேமிலியோடு நம்ம போகும் பொழுது ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த சூழலை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடணும்னு ஆசைப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒவ்வொரு சூழல்லையும் நம்ம ஃபேமிலியோட வெளியே போகும் பொழுது, அதுவும் தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா, ட்ராவல் எதாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நம்மளை நம்பி தான் குழந்தைங்க எல்லாருமே வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் நடக்குன்னு யாரும் எதிர்பார்க்கறதில்ல. ஆனால் நடந்தால் எந்த மாதிரி நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த மாதிரி காற்றாற்று வெள்ளங்கிறது கண்டிப்பாக நிறைய இடத்துல நடந்துக்கிட்டே தான் இருக்குது. திடீர்னு திருமூர்த்தி மலையில் வரும், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் வன ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த சூழல் உருவாகுதுன்னா அவங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கும். இல்லை இந்த இடத்துல பாருங்கள், ஒரு வன ஊழியர் கூட கிடையாது. இது எவ்வளோ பெரிய ஒரு சுச்சுவேஷன்ஸை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் போய் குளிக்க போகிறாங்க பண்ணுறாங்கன்னா ஒரு கைடாவது அங்கே இருந்து இந்த மாதிரி தண்ணி அதிகமாகுது எல்லாம் வாங்கன்னு சொல்லியிருக்கணும். பட் இந்த சூழலில் இந்த ஃபேமிலி காப்பாற்றப்படுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உயிர் என்ன ஆச்சு என்ன அப்படிங்கிற தகவல் வந்து பெருசாக எதுவும் கிடைக்கல. ஸோ நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஃபேமிலி காப்பாற்றப்படணும் தான் என்னோடய ஆசை. வெள்ளம் தண்ணி இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகிறத நீங்கள் பார்க்கலாம். பட் எல்லாமே கைமீறி போச்சுன்னு தான் சொல்லணும். உதவுறதுக்கு அங்கே யாரும் இல்லை. மக்கள் அவ்வளோக்கு பெருசாக அவங்க உதவும் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு அதில் நாலேஜ் கிடையாது. தண்ணி அடிச்சுட்டு போச்சுன்னா நேராக பாறையில் தான் நம்ம போய் மோதுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுற்றியும் தண்ணி வருதுன்னு பாருங்கள். இன்னும் தண்ணி இருக்க இருக்க அதிகமாயிட்டே தான் போகும். இதை போகிறதுக்கு முன்னாண்ட கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். பட் இனிமேல் இந்த வீடியோவை எதுக்கு நான் பதிவிடுறேன்னா, மெயினாக இனி போகக்கூடியவங்க தண்ணியை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ரொம்ப கவனமாக யோசித்து பொறுமையாக ஃபேமிலியோட போய் இது பண்ணுங்கள். தனியாக போனாலும் சரி. Thank you friends.
कोई भी बहुत तकलीफ होगी।
रस्सी चाहिए, रस्सी।
ऐसा।